கர்த்தர் நல்லவர் என்று சொல்ல சொல்ல உன் வாழ்க்கையில் உள்ள தரித்திரம் எல்லாமே மாறும். Hello friends, praise the Lord. இந்த மாதத்துல கர்த்தருடைய ரேம வார்த்தையை பார்க்கலாம். ஆவியில் எளிமை உள்ளவர்கள் பாக்கியவான்கள், பரலோக ராஜ்யம் அவர்களுடையது. மத்தேயு சுவிசேஷம் 5ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். பாருங்க, ஆவியில் எளிமை உள்ளவர் பாக்கியவான்றார். பாருங்க, நிறைய பேர் எளிமைனா நம்ம என்ன சொல்லுவோம், அவங்க எளிமையா சாப்பிடுறாங்க, எளிமையான வாழ்க்கை வாழ்றாங்க, எளிமையா தான் ட்ரெஸ் பண்ணுவாங்க அப்படின்னு வெளி தோற்றத்தை பார்த்து நம்ம சொல்லுவோம் இது எளிமைன்ட்டு. ஆனா ஆவியில் எளிமை இது எப்படி நம்ம பார்க்க முடியும்? இதை நம்ம பார்க்க முடியாதுங்க. இது தேவன் தான் பார்க்கிறவரா இருக்கிறார். அதனால உங்க உள்ளத்தை தான் தேவன் பார்க்கிறவரா இருக்கிறார். தேவன் இடத்தில் தாழ்மையா இருக்கிறத இந்த வசனம் சொல்லுது. அதனாலதான் பாருங்க, லூக்கா சுவிசேஷத்துல 18ஆம் அதிகாரத்துல ஒரு 2 பேரை குறித்து அங்க ஆண்டவர் ஒரு காரியத்தை சொல்றாரு. என்னன்னா, ஒரு பரிசேயனும் ஒரு ஆயக்காரனும் ஜெபம் பண்ண ஆலயத்துக்கு போறாங்க. சோ 2 பேரும் போயிட்டு ஜெபம் பண்றதுக்கு போறாங்க. அப்ப போகும்போது பரிசேயன் முதல் அங்க போய் ஜெபம் பண்றான். அவன் என்ன பண்றான்னு பார்க்கும்போது, ஆண்டவரே, இந்த பரிகாரி, இந்த அநியாயக்காரன், இந்த விபச்சாரக்காரன், ஏன் இங்க இருக்கான பக்கத்துல அந்த ஆயக்காரன் மாதிரி நான் இல்ல. நான் எப்படி தெரியுங்களா, நான் வந்து வாரத்துல 2 நாள் உபவாசம் இருக்கிறேன், அதுக்கப்புறம் உங்களுக்கு தசம பாகம் கரெக்டா நான் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி அவன் உள்ளத்துல ஜெபம் பண்ணான் இருக்கு. சரி, ரெண்டாவது ஆயக்காரன் அவனுடைய ஜெபம் எப்படி இருக்குன்னா, அவன் வானத்தை கூட நோக்கி பார்க்கலையா, அவன் கீழே குனிஞ்சு, ஆண்டவரே நான் ஒரு பாவி, என் மேல இரக்கமாயிரும், என் மேல கிருபையா இருன்ட்டு மார்பிள் அடிச்சு கொண்டு ஜெபம் பண்றான். இந்த இயேசு சொல்றாரு, அவனல்ல இவனே நீதிமான்னு சொல்றான். ஏன் தெரியுங்களா? அவன் தன்னை நீதிமானா காமிக்கிறதுக்கு ஆண்டவர்ட்ட தன்னை பெருசா பேசி தன்னை பெருமையா பேசுறான். நான் உங்களுக்கு வந்து தசமபாகம் கொடுக்குறேன், நான் உங்களுக்காக நான் என்ன பண்றேன், பாஸ்டிங் இருக்கிறேன் அப்படின்னு தன்னை பெருமையா காமிச்சுக்கிறான். அங்க ஆண்டவர் கீழே என்ன சொன்னாருன்னா, தன்னைத்தான் உயர்த்துகிறவன் தாழ்த்தப்படுவான், தன்னைத்தான் தாழ்த்துகிறவன் உயர்த்தப்படுவான். யாரெல்லாம் ஆண்டவர்ட்ட தாழ்த்துறீங்களோ அங்கதான் உங்க உயர்வே இருக்கு. அதனாலதான் பேதுரு கூட எப்படி சொல்றாருன்னா, பெருமை உள்ளவனுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார், தாழ்மை உள்ளவனுக்கு கிருபை அளிக்கிறாராம். அந்த ஆயக்காரன் வந்து ஆண்டவரே பாவியா என் மேல் கிருபையா இருன்னு சொன்ன ஆண்டவர் கிருபையை கொடுத்தது மட்டும் இல்ல, அவனை நீதிமான ஆக்கிறாரு. பாருங்க, இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில நம்ம நீதிமான ஆகிறதுக்கு நம்ம என்ன பண்ணோம், நம்ம சுயநீதியை காமிக்கிறோம். அதல்ல, தேவன்ட்ட நம்மளை தாழ்த்த வேண்டும். வேதத்துல யாரெல்லாம் வந்து ஆண்டவர்ட்ட உயர்த்துனாங்களோ அவங்க எல்லாம் தாழ்த்தப்பட்டாங்க. பாருங்க, பரலோகத்துல பிசாசு நான் ஆண்டவருக்கு மேல வரணும்னு தன்னை பெருமையா நினைச்சா ஆண்டவர் கீழே தள்ளி விட்டாரு.
பாபேல் கோபுரத்தை இவங்க எல்லாரும் பார்த்தீங்கன்னா அதுக்கு மேலாக நாங்கள் கட்ட போறோம்னாங்க. ஆண்டவர் அதை எல்லாத்தையும் குழப்பி விட்டாரு. அதே பாபிலோன்ல ராஜா நேபுகாத்நேச்சார் நான் கட்டின பாபிலோன்னா அவனோட ராஜ்யமே முடிஞ்சு போச்சு. அப்போஸ்தலர் நடவடிக்கையில பாருங்க, ஏரோதுன்னு ஒரு ராஜா தேவனுக்கு மகிமை சொல்ல தன்னை மகிமைப்படுத்தினா அவனை அப்படியே அடிச்சாரு, புழு புழு திறந்தான் இருக்கு. யாரெல்லாம் தேவனை உயர்த்தாம தங்களை உயர்த்தினாங்களோ அவங்க சாம்ராஜ்யமே அழிஞ்ச மாதிரிதான் இருக்கு. இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்றேன், ஆவியில் எளிமை உள்ளவர்கள் பாக்கியவாங்க. தேவன்கிட்ட தாழ்மையா உள்ளவங்க பாக்கியவாங்க. அவங்க என்னன்னா பரலோக ராஜ்யம் அவர்களுடையது. அப்படின்னா பரலோகத்துக்கு நீங்க வருவீங்கன்னு சொல்லல, பரலோகத்துக்கு உங்களுக்கு சான்ஸ் தருவேன்னு சொல்ல, பரலோகமே உங்களுதான்றாரு. அப்படின்னா நான் பரலோகத்துல என்ன இருக்கு? பிதா இருக்கிறாரு, குமாரனாகிய கிறிஸ்து இருக்கிறாரு, பரிசுத்தாவியா இருக்கிறாரு, கோடா கோடி தேவ தூதர்கள் இருக்கிறாங்க. ஃபுல்லாவே ஹெவனே ஒரே ஆராதனை மகிமை இப்படி நிரம்பி இருக்கு. அது உங்களுடையதுன்னா அதெல்லாம் அப்படின்னா என்னன்னா பரலோகம் உங்களுக்காக வேலை செய்யும். தேவனிடத்துல நம்ம தாழ்மையா இருக்கும்போது, தேவனிடத்துல நம்மளை தாழ்த்தும் பொழுது பரலோகம் நமக்காக எதையும் செய்ய அவர் வல்லமை உள்ள தேவனா இருக்கிறார். அதனால இந்த மாசத்துல தேவன்கிட்ட உங்களை தாழ்த்துங்க, உங்கள்ட்ட ஆண்டவர்கிட்ட அர்ப்பணிங்க. நீங்க நான் உபவாசம் இருக்கிறேன், நான் இப்படி செஞ்சேன் அப்படி செஞ்சேன், உங்களுக்கு பணம் கொடுத்தேன்னு பெருமையா பேசாதீங்க. அதெல்லாம் ஆண்டவர் பார்வை ஒண்ணும் இல்லை. ஆனா யார் தேவனிடத்துல தாழ்த்துறோமோ அவர்கள் உயர்த்தப்படுவார்கள், அவர்கள் மேலும் மேலும் ஆசீர்வதிக்கப்படுவார்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.